செல்வந்தர்களின் சந்ததியினர் வழி வழியாக வருகிற வாரிசுகள் நிர்வகிக்கலாம். ஆனால் அவர்களும் அந்த சொத்துக்களை பிறருக்கு விற்கவோ கொடையாக கொடுக்கவோ உரிமை கிடையாது. அதை நிர்வகிக்கலாம். அதை இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த தலைவர்கள் எங்கள் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் குறிப்பிட்டது போல ஹாஜிக்கள் அது முத்தவாளிகள் என்கிற அந்த நிர்வாகிகள் அவர்கள் தான் நிர்வகித்து வந்தார். இப்ப இந்த திருத்தம் வக்பு வாரியத்தில் இருக்கிற சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்களில், அதாவது நிலம், கடைகள், கல்வி நிறுவனங்கள், அதுபோக பணம், இது மாதிரி அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், இதிலே முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்றால் அந்த முறைகேடுகளில் ஈடுபட்டவர்களை கண்டுணர்ந்து ஆய்வு செய்து அடையாளம் கண்டு அவர்களின் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்பது, அவர்கள் மீது வழக்கை தொடுப்பது, உரிய தண்டனையை கொடுப்பது என்பதை இங்கே இருக்கிற யாரும் எதிர்க்கவில்லை. அந்த மாதிரி திருத்தத்தை எல்லோருமே வரவேற்கிறார்கள். ஆனால் வக்பு வாரியம் என்ற ஒன்றே எதிர்காலத்தில் இருக்காது என்கிற நிலையை ஏற்படுத்துகிற அளவிற்கு இந்த திருத்தம் இருப்பதால் தான் இந்த போராட்டம் இருக்கிறது. நம்ம ஆட்கள் எப்படி வருவார்கள் என்றால், எங்க ஊர்ல மிக எளிதாக விளக்குவார்கள். இருக்க இடம் கொடுத்தால் நரிக்கு இருக்க இடம் கொடுத்தால் கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்கும் என்று. இது பாவம், இந்த நரி ரொம்ப குளிர்ல நடுங்குது, இது பாவமா இருக்க, இப்படி படுத்துக்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு கிடைக்கு ரெண்டு ஆடு கொடுக்கணும், இல்லைன்னா உன் குறவழி கடிப்பேங்க. இது ஒரு விலங்கை வச்சு சொன்ன உதாரணம். இப்படிலாம் நடக்குமா என்று கேட்டால் நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. அதான் இஸ்ரேல் பாலஸ்தீனம். இஸ்ரேலிய மக்கள், யூதர்கள் அழித்தொழிக்கப்பட்டு நாடற்றவர்களாக, ஏதிலிகளாக, உலகெங்கும் உதிரிகளாக அலைகிறார்களே, அவர்களுக்கு பாவம் தங்குவதற்கு இடம் என்று பாலஸ்தீன மக்கள் அந்த பாலைவனத்தில் நாலு இளைஞர்களுக்கு இடத்தை கொடுத்தார், பாலைவன மணலை. அங்கு வந்து இஸ்ரவேலின் மக்கள் என்று பைபிளில் ஒரு சொல் வந்துருச்சு, இஸ்ரவேலின் மக்கள். அதை புடிச்சுக்கிட்டு அமெரிக்கா இஸ்ரவேலின் மக்களுக்கு ஒரு நாடு வேணும்னு முடிவு பண்ணி முழுக்க துணை நின்று அந்த நாட்டை கட்டி இன்றைக்கு அது வல்லாதிக்கத்தில் ஒன்றாகி உலக நாடுகளுக்கெல்லாம் ஆயுதமிக்கிற சந்தையாக மாறி, எவன் பாவம் பார்த்து இடம் கொடுத்தானோ அவனையே அடித்து விரட்டி மொத்த பாலஸ்தீனத்தையும் தனதாக்க போராடுகிறது.
உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். என் நாடு என் நிலம் என் மக்கள் என்று எதிர்த்து போராடியவன் தாலிபான் தீவிரவாதி. அவன் தாய் நிலத்தை ஆக்கிரமிக்க போராடுகிற இஸ்ரேல்கள் உலகவாதிகள், தேசியவாதிகள். இதுதான் நமக்கு ஈழத்திலேயே நடந்தது. பாவம் இவர்கள் என்று ஒண்டி பிழைக்க இடம் கொடுத்த இடத்தில் நம்மளை அடித்து விரட்டி தம் நாயில் தாய் நிலத்தை ஆக்கிரமித்து இன்றைக்கு நாடற்றவர்களாக்கி சிங்களர்கள் இலங்கையை தன்னிலமாக தன்னாடாக மாற்றி நிறுத்தியிருக்கிறார்கள். இது வரலாறெங்கிலும் நடத்திருக்கிற நிகழ்ந்திருக்கிற படிப்பினை, நமக்கான பாடம், நமக்கான பாடம். அதே தான் இங்கே இருக்கிற சிக்கல். இதில் இருக்கிற பிரச்சனைகளை நம்ம பார்க்கணும். குறை இல்லை, எல்லாமே நிறையாக இருக்கிறது என்று யாரும் இங்கு சொல்வதற்கு இல்லை. ஆனால் அதுக்கு விசாரணை வேண்டும், உரிய நடவடிக்கை வேண்டும் என்பதிலும் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒவ்வொன்றாக பார்த்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு இப்போ திடீர்னு ஒருத்தர் இஸ்லாத்தை தழுவினார் அப்படின்னா அவர் ஐந்து ஆண்டுகளாக அந்த மதத்தில் அந்த சமயத்தை அந்த மார்க்கத்தை ஏற்று இருந்தால்தான் அவர் நாளைக்கு இந்த வக்புக்கு ஒரு நிலத்தையோ ஒரு சொத்தையோ ஒரு இதையோ கொடையாக கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருது.